மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தியால அவங்களுடைய பயணங்கள் வந்து அவங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வருமா, இல்ல ஆதாயத்துல போய் முடியுமா ஐயா? உங்களுடைய சோழி மூலியமா சொல்லுங்க.
ஒரு அருமையான கேள்வி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பயணம், ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து அவன் நடக்க தொடங்கியதிலிருந்து பயணம் தானே. அந்த பயணம் எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வெற்றியை நோக்கி நகர்கின்ற பயணமாகத்தான் இருக்கும். சிலர் படாதப்பட்டு பயணம் பண்ணாலும் அந்த பயணத்தினுடைய முடிவு எந்த விதமான பலனும் இல்லாம இருக்கும். அந்த விதத்தை பார்க்கும்போது நமக்கு எல்லாம் தெரியும், அலெக்சாண்டர் இந்த உலகையே வெல்ல வேண்டும் என்றுதான் அவன் நகர்ந்தார். அவருடைய நீண்ட பயணம், ஆனா இந்தியாவில தான் அவருடைய பயணம் நின்று போனது. அந்த மாதிரி மனித வாழ்க்கையில பயணம் என்பதெல்லாம் ஒரு அற்புதம். சிலர் ஆன்மீக பயணம் பண்ணுவாங்க, சிலர் அரசியல் பயணம் பண்ணுவாங்க, சிலர் பார்த்துக்கிட்டீங்கன்னா தொழில் ரீதியான பயணங்கள். இந்த பயணம் எவ்வாறு இருக்கும்? ஒரு அற்புதமான கேள்வி. இந்த பயணம் நல்ல முறையை அமைவதற்கும் காரணமும் சனி பகவான் தான். அந்த வகையில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். ஒரு வக்ரம் அப்படின்னா தன் நிலையில் இருந்து மாறுதல். அந்த வகையில பார்க்கும்போது இந்த வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரகங்கள், குரு பகவானும் சனி பகவானும். ஒரு கிரகத்துடைய பலனை வைத்து இன்னொரு கிரகத்துக்கு முழுமையா பலனை சொல்லிட முடியாது. ஒன்று கெடுபலன் தந்தா இன்னொரு கிரகம் நற்பலன் தரும். அந்த வகையில பார்க்கும்பொழுது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான கலை. அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருக்கும். இந்த வக்ர நிவர்த்தி என்பது ஒரு குரு பகவான் ஒரு அழகான ஒரு பாடத்தை நடத்தி காட்டுகின்றார் வாழ்க்கை பயணத்துல. அந்த வகையில பார்க்கும்போது குரு, அதாவது நமக்கு பிரகஸ்பதி மட்டும் குரு இல்லை, அதே நேரத்துல சுக்ரன் மட்டும் குரு இல்லை, சனி பகவானும் அனுபவ குரு தான். இப்ப எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். அந்த வகையில பார்க்கும்பொழுது Viruchigam, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனி. அர்த்தாசிரம சனியா இருந்தவர் வக்ரமாயி பஞ்சம சனியா இருந்து பலன் தந்தார். ஏற்றத்தாழ்வான ஒரு நிலை, பொருளாதாரம் வாழ்க்கையில முன்னுக்கு பின் முரணாகவும் முன்னுக்கு பின் முன்னும் பின்னும் ஒரு இன்பமும் துன்பமும் கலந்ததாகத்தான் இருந்தது. இப்ப அவர் பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியா வர்றார். ஐயோ அர்த்தாசிரம சனியா வந்து விட்டாரு என்றெல்லாம் பயப்படாதீங்க. கடந்த காலத்துல அர்த்தாசிரம சனியை சந்தித்து இருந்தீர்கள், அந்த அனுபவம் உங்களுக்கு துணை செய்யும். இப்ப பார்க்கலாம் சோழி பிரசனத்துல Viruchigam விசாகம் நாலு, Viruchigam அனுஷம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டேன்.
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஏதாவது பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்து மதில்மேல் பூனையாக ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாமல் மன உறுதி இழந்து கலை நின்ற ஒரு காலம் தான் இந்த பஞ்சம சனி காலம். நல்ல நட்பு இருந்து கூட அந்த நட்பு பாதியிலே பிரிஞ்சு போற மாதிரிதான். நல்ல யோகங்கள் கிடைத்தாலும் கூட அந்த யோக பலனை முழுமையாக அடைய முடியாத ஒரு சூழ்நிலை தான். யாரு நண்பன் யாரு பகைவன் என்று தெரிய முடியாத ஒரு சூழ்நிலை தான். போராட்டம் சூழ்ந்த வாழ்தான். காதலிக்கிறது ஒரு பெண்ணா இருந்தாலும் கல்யாணம் பண்றது இன்னொரு பெண்ணாக அமைந்த ஒரு சூழ்நிலை தான். நாம் நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பஞ்சம சனியில ஒரு சிக்கல் நிறைந்த ஒரு வாழ்வை சந்தித்து வந்த உங்களுக்கு திரும்பவும் சனி பகவான் அர்த்தாசிரம சனியா வர்றார். அதாவது அது சொல்வாங்க, ஒரு கிராமத்துல சொல்வாங்க, அதாவது இந்த துன்பம் இப்படித்தான் இருக்குதுன்னா இன்னொரு துன்பம் தொடர்ந்து வர்ற மாதிரிதான். அது எப்படி சொல்றதுன்னா, மழை பெய்யுது, குடை இருக்குதுன்னு சந்தோஷம், தலைவனா நனையாம இருக்கலாம், ஆனா பாதம் கால் நனைஞ்சுதானே இருக்கும், உடலின் மற்ற பாகங்கள் நனைஞ்சுதானே தீரும். நனைந்தாலும் கூட தலைக்கு சேதம் இல்லை. ஏன்னா தலைதான் என்சான் உடம்புல தலைதான் பிரதானம், அதைத்தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த நிலைதான், இந்த ஒரு கொடையினுடைய நிலைதான் யாருச்சி விருச்சிகத்து. அதே நேரத்துல பயப்படாதீங்க, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்காத ஒரு நிகழ்வு. யாரு பார்வை கிடைக்காதுன்னு கலங்கி நிட்டீங்களோ அவனுடைய பார்வை குரு பகவான். இவனுடைய ஒரு பார்வை போதுங்க, எத்தனை துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அவமானங்கள் இருந்தாலும் மாத்திரும். அதுதான் மிதுனத்துல இருந்து இருந்த குரு பகவான் இருப்பார். இப்ப இங்க வந்துட்டார், கடகம் வந்து கடக குருவாக இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரும்ப தன்னுடைய பழைய நிலைக்கு போறார். இந்த கடகத்திலிருந்து ஒரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். யார? விருச்சிகத்தை. அற்புதம் என்றே சொல்வேன். தொழில் மேம்படும், இழந்ததை திரும்ப பெறுவீர்கள், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், பகைவர் நகர்ந்து செல்வார். நீண்ட அடி நீண்ட காலம் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு விடுதலை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். ஒரு மனிதனுக்கு கடன் வரக்கூடாதுங்க. அதான் பெரியவங்க சொன்னாங்க, ரணம் ருணம் என்று சொல்வாங்க. ரணம்னா பொண்ணு நோய், ருணம்னா கடன். அந்த ரணம் ருணத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கு. குறிப்பா இந்த காலகட்டத்துல இதுவரைக்கும் உங்களை விட்டு நகர்ந்த மூன்று பலமும் ஒரு சேர கிடைத்தது போல குரு பகவானுடைய பயிற்சி. ஒரு அருமையான கேள்வி கேட்டிருந்தாங்க, அதான் பயணம். இந்த பயணத்துல வெற்றி கிடைக்கப்பட கண்டிப்பா கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள்ல ஏமாற்றத்தையும் போராட்டத்தையும் சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில, அதுவும் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் அருமையான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு ஆன்மீக பயணம், ஒரு குருவை தேடிய ஒரு பயணம், தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம், ஒரு அயல்நாட்டு பயணம் ஆகிய பயணத்தின் மூலம் முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதே நேரம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, உடல்நிலையில கவனமா இருங்க. தவறான மனிதனுடைய தொடர்பு இருந்தா வேண்டாம். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை முழுமையாக விருச்சிக ராசிக்கு கிடைக்கிறது. காலம் குறுகியதுதான் ஒரு சந்தர்ப்பம். ஆங்கிலத்துல ஒரு வழி சொல்லுவோம், சீஸ் the opportunity. ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை பற்றி பிடித்து முன்னேற்றத்தை அடைந்தவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அருமையான சந்தர்ப்பம். கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல பயணம், ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பயணம், வெற்றியை தரக்கூடிய பயணம் சனி இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை விருச்சிக ராசிக்கு தரும்.
இப்போ விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் அவங்க செய்யலாம், எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் அவங்க செய்யலாம் ஐயா?
இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப பாத்தீங்கன்னா பஞ்சம சனி அர்த்தாசிரம சனியா வரும்போது பாதங்கள் சொல்லுவாங்க, இடுப்புக்கு கீழே கால்களாகட்டும் உடலாகட்டும் எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. கடுமையான கால் வலி இதெல்லாம் கொஞ்சம் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் உடல் ரீதியா. அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டம் அர்த்தாசிரம சனி காலகட்டத்துல திருச்சி
உச்சி பிள்ளையார், நான் நிறைய பேர் என்னுடைய அனுபவத்துல தொழில மிக கடுமையான போராட்டம், நிறைய பிரிவுகளை சந்தித்து ஏமாற்றங்களை சந்தித்து அவர் பாத்தீங்கன்னா அவருக்கு காலையில எந்திரிப்பாருங்க. அவர் வீட்டுல தங்குறதே ரொம்ப கஷ்டம். வீட்டுல ரொம்ப தங்கி இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். பிள்ளைகளோட சந்தோஷமா இருந்ததே கஷ்டம். முப்பது நாள் முப்பத்தோரு நாள் இருந்ததுன்னா அதுல பதினைந்து நாட்கள் பயணத்திலே இருப்பார். தொழில் ரீதியா நாலு சூட்கேஸ் வச்சிருப்பாருங்க. எந்த சூட்கேஸ் எடுக்கிறார், என்ன ட்ரெஸ் வைக்கிறோம், ஒரு மனைவியோ ஒரு தாயோ ரெடி பண்ணிடுவார். அந்த சூட் இது இந்த சூட்கேஸ் அதை எடுத்துக்கொள்வார், சூரத் போவார். அதை எடுத்துக்கொள்வார் பாத்தீங்கன்னா லக்னோ போவார். அதை எடுத்துக்கொள்வார், மலேசியா போவார். இப்படி நீண்ட தூர பயணங்கள் இந்த காலகட்டங்கள் இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். வெறும் ஜோசியம் பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட பஞ்சம சனி காலகட்டத்துல அந்த பயணம் அப்படியே தடுத்து விட்டது, முடங்கி போய்விட்டார், நடுங்கி போய்விட்டார். இனி அது தொடரும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்க செய்யக்கூடியது திருச்சி உச்சி பிள்ளையார், அற்புதமான ஒரு ஆலயங்க. அந்த மலை மீது இருக்கின்ற அந்த மகா கணபதியை ஒரு முறை மலையேறி போய் மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த காவிரி கரையில் இருக்கக்கூடிய அடைபட்ட காவிரியை விடுபட்ட மாதிரி உங்க பிரச்சனையிலிருந்து விடுதலைகிறவர். அடுத்தது நான் சொல்லக்கூடியதுதான். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இல்லையா, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு அந்த தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணி அவன் பாதம் பணிந்து பாருங்கள். பஞ்சம சனியை பட்ட பாட்டிலிருந்து அர்த்தாஷ்டம சனியை எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும்.